Welcome to Kannan veetu samayal. இன்னைக்கு வெங்காய பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பெரிய பவுலில் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய நல்ல அகலமான பாத்திரமாக எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாதிரி வெங்காயம் வந்து தனித்தனியாக வர்ற மாதிரி நம்ம வந்து நல்லா அப்படி கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயத்தோடு சேர்த்து உப்பு வந்து பிசையும் போது நல்லா அதுக்குள்ளே வந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். தட்டுன பூண்டு 4 அதையும் சேர்த்துடலாம். காரத்துக்காக மிளகாய்த்தூள் வந்து 1 ஸ்பூன், கலருக்காக காஷ்மீர் தூள் வந்து 1 ஸ்பூன், பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக, கடலை மாவு வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறணும். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே வந்து பாதி இறங்கிரும். அதுக்கப்புறம் தண்ணி பத்தலைன்னா லைட்டாக மட்டும் தெளித்து விட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ லைட்டாக மட்டும் நான் தண்ணி தெளிச்சுக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா அதுக்கு பதிலாக நம்ம அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயை காய வச்சு நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காயவும் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உதிரி உதிரியாக போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
நம்ம வெங்காயம் மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்னா டக்குன்னு ஒரு டீ போடுற நேரத்தில் இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃப்ளேமை வச்சுட்டு இது கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது அப்படியே இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். நம்ம அரிசி மாவு, இது அரிசி மாவு இருந்தால் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம், இல்லாட்டா கார்ன்ஃப்ளவர் எது இருக்கோ நம்ம அதை சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது நமக்கு நல்லா மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக கிடைக்கும். இப்போ இது வந்து வெந்துருச்சு. இதை எடுத்துட்டு இது மாதிரியே மிச்சம் உள்ள வெங்காயத்தையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெங்காய பக்கோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் டைம் டீ கூட நல்லா சேர்த்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது நல்லா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.